வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பெடு அப்படின்னு சொல்றது நல்ல விஷயம் தான். நான் இல்லைன்னு சொல்லல. இதுக்கு முன்னாடி சாதியே வேண்டாம் அப்படின்னு சொல்றது தான் கரெக்ட்டா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுத்து நீங்க வந்து அவங்களுக்கு என்ன ஜாதியோ, அவங்களுக்கு வந்து நீங்க சம பங்கு பிரிச்சு குடுத்து நல்ல வேலை, அரசாங்க வேலைய வந்து அவங்களுக்கு குடுத்து, அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்டோ அத செய்யறதுக்கு பதிலா, இ- கல்வி இலவசம் எல்லாரும் பயிலணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த முக்கியமா அந்த நல்ல ஒரு மார்க் எடுத்து, நல்ல ஒரு ஆக்டிவா இருக்கிற பையனுக்கு முன்னுரிமை குடுத்து, லஞ்சம் இல்லாத ஒரு வேலை குடுத்தீங்கன்னா, அதுவே போதும். எல்லா ஜாதிக்காரனும் வந்து அதில ஜாயின் பண்ணிருவான். நல்லா படிக்கிறவனுக்கு வேலை கிடைக்க போது. நல்லா ஒழுக்கமா இருக்கிறவனுக்கு வேலை கிடைக்க போது. இவ்வளோதான். இதுக்கு வந்து நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து, இவன் இத்தன ஜாதி இருக்கிறான், இவனுக்கு இவ்வளோ குடுங்க. இவன் இத்தன ஜாதி இருக்கிறான், இவனுக்கு இவ்வளோ குடு. ஜாதி விஷயத்த வந்து நீங்க இப்படி வளர்த்து வளர்த்து விடுற மாரி தான் தெரியுதே தவிர, எந்த அரசியல்வாதியும் வந்து ஜாதிய ஒழிக்கிறதுக்கு இங்க எவனுமே வரல. நன்றி, வணக்கம்.